ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற இடம் பார்த்தீங்கன்னா அறுபது சென்ட் பூமிங்க. இந்த அறுபது சென்ட்டுக்கு பாதை வசதி பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு அடி மண் பாதைங்க. இந்த பூமிக்கு மூணு பக்கம் இருபத்தஞ்சு அடி மண் பாதைங்க. தெற்கு, கிழக்கு, வடக்கு மூணு பக்கமும் இருபத்தஞ்சு அடி மண் பாதை அமைஞ்சிருக்குங்க. இந்த இடம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற இடங்க. இதில் ஒரு ஃபார்ம் ஹவுஸ் அமைக்கிறதுக்கு சிறப்பான இடங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து தென்னந்தோப்பு, தோட்டம் இந்த மாதிரி விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஃபார்ம் ஹவுஸ் அமைக்கிறதுக்கு ஏற்ற இடங்க. இது ஊரடி பூமிங்கிறதுனால பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா எல்லாமே வீடுங்க அமைஞ்சிருக்குங்க. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடுமாவட்டம் பெருந்துறை வட்டம் துடுப்பதிலிருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவில் இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குங்க. இந்த பூமியோட விலை கேட்டிங்கன்னா சென்ட் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா பார்ட்டி கேட்குறாருங்க. இது இறுதியான விலை கிடையாதுங்க, குறைச்சி பேசலாம். தேவைப்படுறவங்க நேரில் வந்து இந்த பூமியை பாருங்கள். பிடிச்சிருந்தா பார்ட்டிக்கிட்ட நேரில் உட்காந்து விலை குறைச்சி பேசலாம். மேலும் இந்த வீடியோ பார்க்கும் நண்பர்கள் உங்கள் உறவினர்களுக்கோ நண்பர்களுக்கோ யாராவது தோட்டமோ காடோ தேடிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை அப்படியே ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் இந்த பூமியை பற்றி ஏதாவது தகவல் தேவைப்பட்டால் கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.